ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பூமியில பிறந்தவரு புண்ணியங்கள் செஞ்சவரு. பூமியில பிறந்தவரு புண்ணியங்கள் செஞ்சவரு. மதுரையில பிறந்தவரு மனிதநேயம் கொண்டவரு. மதுரையில பிறந்தவரு மனிதநேயம் கொண்டவரு. நம்மை விட்டு போனாரையா, இனி கேப்டன் போல வேற யாரையா? நம்மை விட்டு போனாரையா, இனி கேப்டன் போல வேற யாரையா? இல்லேன்னு வந்து நின்னா இருப்பதைய கொடுப்பவரே. இல்லேன்னு வந்து நின்னா இருப்பதைய கொடுப்பவரே. தமிழ் மூச்சே தன் மூச்சாய் வாழ்ந்து மறைந்த மன்னவரே. தமிழ் மூச்சே தன் மூச்சாய் வாழ்ந்து மறைந்த மன்னவரே. நம்மை விட்டு போனாரையா, இனி கேப்டன் போல வேற யாரையா? நம்மை விட்டு போனாரையா, இனி கேப்டன் போல வேற யாரையா? கருப்பு உருவம் கொண்டவரே, கருணை உள்ளம் படைத்தவரே. கருப்பு உருவம் கொண்டவரே, கருணை உள்ளம் படைத்தவரே. வெள்ள மனசு உள்ளவரே, மக்களை காத்த மன்னவரே. வெள்ள மனசு உள்ளவரே, மக்களை காத்த மன்னவரே. நம்மை விட்டு போனாரையா, இனி கேப்டன் போல வேற யாரையா? நம்மை விட்டு போனாரையா, இனி கேப்டன் போல வேற யாரையா? திரையுலகம் கண்டெடுத்த திறமையான நடிகருங்க. திரையுலகம் கண்டெடுத்த திறமையான நடிகருங்க. தீண்டாமை வறுமைகளை ஒழிக்கச் சொன்ன தமிழருங்க. தீண்டாமை வறுமைகளை ஒழிக்கச் சொன்ன தமிழருங்க. நம்மை விட்டு போனாரையா, இனி கேப்டன் போல வேற யாரையா? நம்மை விட்டு போனாரையா, இனி கேப்டன் போல வேற யாரையா? தனக்காக வாழாமல் பிறருக்காக உழைத்தவரே.
தனக்காக வாழாமல் பிறருக்காக உழைத்தவரு. காமராசர் பேர போல கண்டு அள்ளி கொடுத்தவரு. காமராசர் பேர போல கண்டு அள்ளி கொடுத்தவரு. நம்மை விட்டு போனாரையா, இனி கேப்டன் போல வேற யாரையா? நம்மை விட்டு போனாரையா, இனி கேப்டன் போல வேறு யாரையா?
பாடல் வரிகள் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லி ஆகணும். நாங்கள் எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pudukkottai மாவட்டம் கரம்பக்குடி தாலுகா கலபம்ங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிறோம். இந்த கிராமத்தில் இருந்து தான் பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க தங்கமணி. மேலே படிக்கிறதுக்கு வசதி இல்லை. காரணம், இவங்க இவங்க கூட பிறந்த மூணு பேருமே பெண் குழந்தைகள் அண்ணனுக்கு. இன்னும் ரெண்டு குழந்தைங்களை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மகன் வந்து என்ன பண்ணாங்கன்னா, கிராமிய மேடைகளில் ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அந்த கிராமிய மேடைகளில் தான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக பாடிக்கிட்டு வர்றாங்க. ரொம்ப வறுமையில் தான் அந்த படிப்பை நிப்பாட்டிட்டு இப்போ வந்துட்டு பாடகியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு பெரிய பாடகி ஆகணும் அப்படிங்கிற ஆசை கனவெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நிறைவேறுமான்னு எனக்கு தெரியல. உங்களுடைய அன்போடும் ஆதரவோடவும் ஒரு வாழ்த்துக்கள் சொன்னால் போதும் தங்கமணிக்கு, இவங்க கண்டிப்பாக வளருவாங்க. தங்கமணிக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆயிடுச்சு. இப்போ அவருடைய கணவர் வீட்டில் தான் நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தோம். இப்போ ஏழு மாதம் கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. அந்த கர்ப்பிணியோட விஜயகாந்த் ஐயாவுக்கு என்னுடைய பாடல் நான் கண்டிப்பாக நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க பாடும்போதே பார்த்துருப்பீங்க. ஐயாவுக்காக நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சிரமப்பட்டு தான் பாடினாங்க. ஏன்னா ஏழு மாதம் கணிசுவாக இருக்கிறதுனால சிரமப்பட்டு தான் பாடியிருக்கிறாங்க. அது கர்ப்பிணியாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு, அந்த குழந்தை வயிற்றுல இருக்கும் பொழுது ஐயாவுடைய பாடல் கேட்கறதுக்கு அதுக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. அதுக்கு ரொம்ப ரொம்ப நம்ம நன்றி சொல்லணும். பாடல் எப்படி பாடியிருக்காங்க, வரிகள் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணாலே போதுமானது. நம்ம தாய்மன சேனலுக்காக ஆதரவு கொடுக்குற கேப்டனுடைய அந்த அத்துணை சொந்தங்களுக்கும், நம்முடைய தாய்மன சேனல் பார்த்த அத்துணை தமிழ் சொந்தங்களுக்கும் மீண்டும் மீண்டும் நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.